மெல்ல மெல்ல வந்து பிள்ளையானார்னு ஒண்ணு பழமொழி உண்டு.
நீங்க வந்து இங்க தமிழ் ராணா மாதிரி.
ஆமா, கத்திரிக்காய்.
ம்
குலக்கல்வியை குலக்க தொழிலையும் நாங்க வெறுக்கிறோம். நாங்க வந்து எல்லாம் எல்லாமா இருக்கணும், புரிஞ்சுக்கோ. ஆமா, இங்க வந்து பாப்பா மட்டும்தான் பூணூல் போடணுங்கிற விதி இல்ல. ப- பறையர்களும் பூணூல் போடுவாங்க, புரிஞ்சுக்கோ.
ம் பறையர்களுக்கு வந்து நீங்க சேரே போட மாட்டீங்க, இதுல பூணூல் போடுறது.
யாருன்னு சொன்னா அது அதெல்லாம் கிடையாது. நீ
ம்
திருமா திருமா அவர்களுக்கு பிளாஸ்டிக் போட்டீங்க, அதை சொல்ல வரீங்க.
நினைக்கணும். ஏ சும்மா இருங்கங்க. என்ன ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க?
விஸ்வகர்மா திட்டம் வந்து வெளியே வருது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி ரீதியா வந்து இந்த திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு
இல்லை, இதுதான் இதுதான் சும்மாங்க, இதெல்லாம் உருட்டுங்க.
என்ன உருட்டு?
எதை பார்த்தாலும் சங்கின்றது. ஆ ஐயோ, ஒரு வே ஒன்றும் இல்லை, ஒரு வேன் சறுக்குன்னு இங்கே வந்து ஒரு ஜீப் நிற்கட்டுமே, ஐயா ஈடி வந்துட்டாங்க எட்டி பாருங்க. அந்த மாதிரி இவங்க மனநிலை இப்படி ஆகிப்போச்சு
இங்க பாருங்க, ஒன்றியத்துல வரக்கூடிய அத்தனை அரசும் அவங்களுக்கு தான் வெந்தாமரை வீசுது.
சார். பாருங்க
அப்ப உயர் ஜாதி வகுப்புல வந்தா கூட அவனுக்கு தான் எல்லாமே அமையுது. அவன் வர்ணத்தை தாண்டவுடனே அங்க இருக்க அதிகாரி பூரா அவனுக்கு சப்போர்ட் பண்றான்.
சார், சும்மா எதனா கதை விட்டு பாரு.
என்ன பண்றான்? என்னது
இது
கரண்ட்ல ஒரு விஷயம் வருது, நல்ல விஷயம் வந்து ஆதரிப்போம்.
இது? குலக்கல்வி திட்டத்தினுடைய பேஸ் விதைப்பாது, விதைய போடுறான்டா.
இப்போ இருங்க, ஏங்க ஏங்க ஒன்
நீங்க ஏன்டா புரியாம இருக்கீங்க? தமிழன் பூரா இப்படியே புரியாம புரியாம தான் அடிமையாவே வாழ்ந்து சாகுறீங்க. புரிஞ்சுக்கோங்க, நாங்க சொல்றதையாவது கேட்டு தொலைங்க.
டேய்,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவரும் திமுக மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்களும், புரட்சி தமிழக கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி ஐயா, மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் ஐயா?
விஸ்வகர்மா திட்டம்னா என்னன்னு தெரியுமா?
என்ன திட்டம்?
சொல்லு. இப்ப நீ தானே சொன்ன இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏன் ஏத்துக்கலன்னு கேட்ட சொன்ன இல்ல, அந்த திட்டம் என்ன திட்டம் அது?
ம் இல்ல, தங்கள் திருவாயால் அதுக்கு தான் நல்லா இருக்கும்.
அது கத்திரிக்காய். நீ சொல்லுப்பா என்ன அந்த திட்டம்னு.
குலத்தொழில் வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது குலத்தொழில பரம்பரை பரம்பரையா குலத்தொழில் செய்யறவங்களுக்கு வந்து அவங்க வந்து நிதி ஒதுக்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அப்ப குலத்தொழில வந்து ஏற்கனவே அவங்க அதைத்தான் கொண்டுட்டு வந்தா மொதல் ஆட்சிக்கு வந்த போதே, புரிஞ்சுக்கோ.
ம்
குலத்தொழில செய்ய சொன்னா அப்ப நாளைக்கு என்ன பண்ணுவான்? விஸ்வகர்மால இருக்கவன் பூரா அந்த தொழில் தான் பண்ணணும்.
ம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா, இல்ல பண்றவங்களுக்கு நிதி தராங்களா, இல்ல பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்றாங்களா?
ஐம்பது. ஆமா ஆமா, இங்க பாரு, அந்த அதாவது மெல்ல மெல்ல வந்து பிள்ளையானார்னு ஒண்ணு பழமொழி உண்டு.
ம் ம்
அதே தான் அந்த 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 பழமொழி அந்த பழமொழி சொல்லுங்க, அந்த பழமொழி சொல்லுங்க பாப்பா.
சரியா? அந்த பழமொழி தான் சொல்றேன் நானு.
இல்லை இல்லை, அது சொல்ல சொல்ல சொல்லுங்க அந்த பழமொழி என்னன்னு.
சொல்லுங்க பாப்போம். இப்போ
கனத்ததோர் அகம்படியர் மெல்ல மெல்ல வந்து பிள்ளையானார், அவ்வளவுதான்.
ம்.
என்ன பாதி நடுவில் விட்டீங்க?
சரியா? பாதை ஒண்ணும் இல்லை. கனத்ததோர் அகம்படியார் மெல்ல மெல்ல வந்து பிள்ளையானார்,
இல்லை,
நீங்க வந்து இங்க தமிழரானா மாதிரி.
அவ்வளவுதான். ஆமா, கத்திரிக்காய்.
ம்
சரியா? ஆகையினால குலத்தொழில மெல்ல மெல்ல கொண்டுட்டு வந்து இங்க மக்களை வந்து அவன் செருப்பு தைக்கும் தொழிலாளி செருப்பு தைக்கணும், ஆசாரி வேலை பார்க்குறவன் ஆசாரி வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் இந்த இந்த விவசாயம் பண்றவன் விவசாயம் பண்ணணும்.
ம் ம்
அது மாதிரி குலத்தொழிலை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு தான் இதை கொண்டுட்டு வந்திருக்கான்.
ம் கொண்டு வந்திருக்காங்க, நிதி தராங்க ஐயா.
இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் தர்றான், ஆசை வார்த்தை காட்டுறது.
என்
நீ ஒரு ஒரு குழந்தை வந்து மருந்தை குடிக்கலைன்னா என்ன பண்ற, கொஞ்சம் ஜீனி எடுப்பான், இல்ல கொஞ்சம் தேனை ஊத்தி நக்குடான்னு சொல்லிட்டு வாயில கொட்டுறோம் இல்ல மருந்தை, அந்த கதை தான் இந்த பக்கம்.
திமுக மட்டும் ஏன் நக்க மறுக்குது?
இங்க பாரு, நாங்க வந்து குலக்கல்வியை குல தொழிலையும் நாங்க வெறுக்கிறோம்.
மூணு விஷயத்தை குறிக்கோள் காட்டுறீங்க. ம்.
நாங்க வந்து எல்லாம் எல்லாமா இருக்கணும், புரிஞ்சுக்கோ.
யார் நீங்க?
ஆமா, நாங்க என்ன இல்ல, எல்லா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்கணும்.
ம்
இங்க வந்து பாப்பா மட்டும்தான் பூணூல் போடணுங்கிற விதி இல்ல, பறையர்களும் பூணூல் போடுவாங்க, புரிஞ்சுக்கோ.
ம் ம் பறையர்களுக்கு வந்து நீங்க சேரே போட மாட்டீங்க, இதுல பூணூல் போடுறது.
இது யார சொன்னா அத அதெல்லாம் கிடையாது, நீ
ம்
திரும்ப திரும்ப அவர்களுக்கு பிளாஸ்டிக் போட்டீங்க, அதை சொல்ல வரீங்க.
நினைக்கணும். ஏ சும்மா இருங்கங்க. ஆகையினால இது வந்து ஜாதிய பாகுபாடை மெல்ல மெல்ல கொண்டுட்டு வந்து இங்க வந்து குலக்கல்வி திட்டத்தை இவங்க கொண்டுட்டு வர்றதுக்கு திட்டம் தீட்டுறாங்க.
ம் ம்
அந்த திட்டத்தை நாங்க ஒரு காலும் ஏத்துக்க மாட்டோம்.
மூர்த்தி சார், திமுக வந்து இதை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ நீங்க பல இடத்துல இந்த செருப்பு தைக்கிறாங்கல்ல, பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல ஒரு ஷெட்டு மாதிரி ஒரு கேபின் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஆமா,
இது வந்து இந்த நிதி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் ஒதுக்கப்பட்டது.
தமிழ்நாடு அரசு வழங்கு.
அங்க உள்ள தைக்கிறவ யாரு?
தமிழ்நாடு அரசுக்கு தமிழர் தான் தச்சிட்டு இருந்தவங்க.
ஏற்கனவே பஸ் ஸ்டாண்ட்ல அங்க இங்க மழையிலையும் வெயிலையும் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடை இருக்கும் தெரியுமா? ஒரு பழைய கொடையை ஒன்று ஒரு குச்சியில நட்டு வச்சுட்டு கீழே ஒரு நாலு செருப்பு வச்சு தைச்சிருப்பார். அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கு அரசு அந்த கேபினை கொடுத்தாங்க. இதுக்கு பேர் என்ன
அவர் தான் சொன்னோம். ஐயா இதுக்கு பேர் என்ன ஐயா?
ஐயா? அதுக்கு பேர் என்ன ஐயா?
கண்ணே, அது வந்து கேபின் வந்து நாங்க கொடுக்கல,
இல்ல,
ம்.
அவங்க அப்ளை பண்ணி இந்த மாதிரி நாங்க தொழில் பண்றோம்.
அவங்க அப்ளை பண்ணாங்க, அதனால கொடுத்தோம்.
கண்ணே, நான் அவங்க நாங்க அவங்கள கட்டாயப்படுத்தல இந்த தொழிலை போக சொல்லி.
ஏய் ஏய் என்னடா நீ செருப்பு தைச்சிங்கிற, நான் வந்து மழையில வெயில செருப்பு தைக்கிறேன், மழை வந்தா ஓடி போயிடுறேன், நீ பர்மனண்டா செருப்பு தைக்கிறதுக்கு உனக்கு இரும்பு அந்த
சும்மாரியா சும்மா
தகர
கேபின் தேவைப்படுதா? நான் அதை வந்து கொடுத்தேன்னா நாளைக்கு உன் புள்ள கிள்ள எல்லாரையும் கூட அந்த கேபிள் வச்சு செருப்பு தைப்ப. நானும் அதை அனுமதிக்க முடியாது. இது குலக்கல்வியை, இது அதாவது குலத்தொழிலை ஊக்குவிக்கிற விதம் அப்படின்னு நினைக்காது மறுத்தீங்களா?
குலத்தொழிலை ஊக்குவிக்கும்.
இங்க பாருங்க, அது வந்து நாங்க மறுக்கல, நாங்க வந்து அந்த தொழிலை ஊக்குவிக்கலங்க.
மறுத்தீங்களா? மறுக்கலையா? இப்ப இப்ப இருங்க, விவசாய கடன் தரோம்.
என்ன வருங்க விடுங்க சும்மா.
யார் விவசாய கடன் யாருக்கு? கம்ப்யூட்டர் ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்கு விவசாய கடன் தருவீங்க, விவசாயிக்கு விவசாய கடன் தருவீங்க.
விவசாயிகளுக்கு.
மாடு பால் கறந்து விற்கிறவங்களுக்கு ஐயா நான் இன்னொரு நாள் மாடு வாங்கணும் அப்படின்னா சொசைட்டில லோன் தருவீங்க. அப்போ பால் கறந்து விற்பவர்கள் கடைசி வரை அவங்க பிள்ளையும் பாலையே கறக்கணுன்றதுக்காக மாடு தரதா அர்த்தமா?
என்ன ஐயா அப்படி வச்சுக்கலாமா?
விவசாய கடனை கொடுத்தா உன் தலைமுறை எல்லாம் விவசாயமே தானே செஞ்சு சாகணும் அப்படின்னு அர்த்தமா?
ஐயா பதில் சொல்லுவாரு. என்ன ஐயா?
இங்க பாரு, விஸ்வகர்மா திட்டங்கிறது முழுக்க முழுக்க இது
இருங்க நீங்க ஏங்க
இல்ல ஐயா, இது மாதிரி விஸ்வகர்மா
வந்து அந்த அந்த விஸ்வகர்மா இங்க பாரு அப்படின்னா ஜென்ரலா நீ எல்லாத்துக்கும் நீ பண்ணிருக்கணும். நீ என்ன பண்ற, விஸ்வகர்மான்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தை ஒரு ஜாதியை குறிப்பிட்டு நீ ஒரு திட்டத்தை கொண்டு வர.
இல்ல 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 அதுதான் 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 கேட்கலாம்.
இருங்க இருங்க இருங்க
அதுதான்
என்ன இருங்க முருங்க, என்ன ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க,
அதாவது
இல்ல ஐயா, அதுதான் ஒரே நிமிஷம் சார், அதை கேட்கலான்னு வந்தேன். இந்த மாதிரி விஸ்வகர்மா திட்டம் வந்து வெளியே வருது, இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி ரீதியா வந்து இந்த திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு
இல்ல இதுதான் இதுதான் சும்மாங்க, இதெல்லாம் உருட்டுங்க.
என்ன உருட்டு.
எதை பார்த்தாலும் சங்கின்றது. ஆ ஐயோ, ஒரு வே ஒன்றும் இல்லை, ஒரு வேன் சரக்குன்னு இங்கே வந்து ஒரு ஜீப் நிற்கட்டுமே, ஐயா ஈடி வந்துட்டாங்க எட்டி பாருங்க. அந்த மாதிரி இவங்க மனநிலை இப்படி ஆயிப்போச்சு.
இங்க பாருங்க, நீங்க
நான் சொல்றேன் இருங்க ஐயா, ஒரே நிமிஷம் சொல்லிடுறேங்க ஐயா. இந்த மத்திய துறை திட்டம் இருக்குல்ல, இது வந்து செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதற்கான வரையறை எல்லாம் வந்தது. இது என்னன்னா, அதாவது மேன் பவர்னு சொல்றோம்ல, உடல் உழைப்பையும் கருவிகளையும் பயன்படுத்தி ஒரு செய்யற ஒரு பதினெட்டு தொழில்களை வரிசைப்படுத்துறாங்க. அதில் என்னன்னா, தச்சர், அவர் மேன் பவரும் செய்கிறாரு, அந்த உளி கிளி தச்சு இதெல்லாம் வச்சிருப்பார் இல்லையா, தச்சரு, பூட்டு தயாரிக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த கல் உடைப்பவங்க, இந்த செருப்பு தைக்கிறவங்க, தையல் மிஷினு, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு தொழில்களை வகைப்படுத்துகிறாங்க. இந்த பதினெட்டு தொழிலை செய்பவங்க வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் ட்ரைனிங் தரோம். அப்புறம் மேம்பட்ட திறன் அப்படின்னு ட்ரைனிங்னு ஒரு பதினஞ்சு நாள், அதற்கு மேலே அடுத்த கட்ட ட்ரைனிங். அந்த பதினஞ்சு நாள் ட்ரைனிங்கில் ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஸ்டைஃபன் தராங்க. இப்படி தந்துட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய் கடன் தரோம். ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் தரோம், அதுக்கப்புறம் ரெண்டு லட்சம் தரோம், அஞ்சு பர்சன்ட் வட்டி. இதில் என்ன சார் வந்தது? அதாவது இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு தச்சர், நீங்கள் திருமணமாகி உங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு வச்சுங்க. தச்சரை உங்களுக்கு எத்தனை பசங்க? இந்த மாதிரி சார் எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க ரெண்டு பொம்பளை பசங்க சார். ரெண்டு ஆம்பளை பசங்களையும் நீ நாளைக்கு இந்த தொழிலில் தான் ஈடுபடுத்தணும்னு ஒரு அக்ரிமெண்ட் கொடு, உனக்கு மூணு லட்ச ரூபா லோன் தரோம், என்ன உன் பிள்ளையெல்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு சொன்னால் பரவாயில்ல. நீ செருப்பு நீ வந்து செருப்பு தைச்சுன்னுக்கிற, நீ வந்து அந்த ஷெட்டு கொடுத்தீங்கள, கேபின் கொடுத்தீங்களா, அதே மாதிரி இப்போ கடன் கொடுக்குறாங்க.
இது யாரும் கம்பல் இல்லை, விருப்பப்பட்டவன். இப்போ நீங்கள் சார் ஒருத்தர் ரோட்டு வர செருப்பு வச்சுக்கிறான் சார், அவனை போய் எவனாவது பார்த்து யோ என்ன அப்படி மயில் எங்கிலுங்கிற, உனக்கு என்ன காசு கீசு வேணுமா, ஏன் ஒரு நாலு ஷூ என்ன புதுசாக ஒரு லெதர் கிதர் வாங்கி செருப்பு கிருப்பை தைச்சி விற்று கொஞ்சம் லாபம் அடையா அப்படின்னு இவன் வாழ்க்கை தரத்தை நம்ம உயர்த்துறோன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் செருப்பு தைச்சுன்னுக்கிறாரு, அவருக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்து அவர் கொஞ்சம் லெதர் கிதர் வாங்கிட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு செருப்பு கிருப்பை தைச்சு அதில் ஒரு நாளைக்கு ஒரு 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 ரெண்டாயிரம் ரூபா லாபம் வருதுன்னு வச்சுங்க. ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம், ஒரு ஒரு மாதத்திற்கு ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபா லாபம் வருதுங்க. அவர் குடும்ப செலவு போக ஒரு நாற்பதாயிரம் மிச்சம் வைக்கிறாருங்க. அவரு அவர் பிள்ளைய இந்த செருப்பு தைக்கிற வேலைக்கு அனுப்புவார். நாளைக்கு என்ன பண்ணுவார்? நம்மக்கிட்ட பணம் இருக்குது, பிள்ளை கொஞ்சம் படிக்க வைப்பான், எல்லாரும் இன்ஜினியர் கலெக்டருன்றான், நம்ம பிள்ளை அந்த மாதிரி ஆக்குவோம், ட்ரை பண்ணுறோம், அப்படி தானே போவார். அவரோட வாழ்க்கை தரம் உயர்ந்தால் அவர் எப்படி போவார்? தான் செஞ்ச வேலையை தான் புள்ள செய்யக்கூடாது, அவங்க கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு வரணும்னு நினைப்பார். இவங்களோட எண்ணம் என்னன்னா, ஏய் செருப்பு தைக்கிறோம், செருப்பு தைச்சினே இருக்கணும், பூட்டு ரிப்பேர் பண்ணுறோம், பூட்டு ரிப்பேர் பண்ணினே இருக்கணும், பூட்டு ரிப்பேர் பண்ணவன் புள்ள வந்து கான்வென்ட்டுக்கு வருவானா, பள்ளிக்கூடம் வருவானா, எஸ்எல்சி எழுதுவானா? அதை தடுக்கிற மாதிரி தான் இது. இதில் இதில் உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்க.
அதை ஆதரிக்கிறது மாதிரி தானே தவிர தடுக்கிற மாதிரி இல்லை. தடுக்கிற மாதிரி இருந்தா நாங்க அதை ஆதரிப்போம், புரிஞ்சுக்கோ.
இல்ல ஐயா, இப்போ இல்ல ஐயா ஒரு கற்சத்தோ
அது குலக்கல்வி திட்டத்தை ஏற்கனவே
இல்லை
இல்ல இல்ல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்
ராஜாஜி கொண்டுட்டு வந்தாரு. தம்பி புரியாம பேசாதீங்க, இவரெல்லாம் பிறக்கல. ராஜாஜி இதே குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு அந்த காலத்திலேயே.
ஐயா, அதாவது அரை நாள் பாருங்க, அரை நாள் படிக்கிறது, அரை நாள் அவங்க தெரிஞ்ச வேலையை செய்யறதுங்க. ஏங்க ஒன்றும் இல்லைங்க.
ஆமா, அதான் குலக்கல்வி திட்டம்.
ஏங்க பாருங்க, ஒரு ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு பிகாம் எம்காம் மேக்ஸ் படிச்சிருக்கணுங்க.
வேற என்ன
ஒரு டியூப் லைட்டை மாட்டுறோன்னா மாட்டுருவோம் நாங்கள். நம்ம வீட்டில் ஒரு செம்ம ஒரு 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 சாக்கெட்டில் கரண்ட் வரலன்னா கூட ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்றோம். ஒரு ஜென்ரல் நமக்கு தெரியல, ஒரு ப்ரிகாஷன் தெரியல, ஒரு கரண்ட் ஷாக் அடிக்குதுன்னா இதுலேருந்து எப்படி நம்மளை காப்பாற்றிக்கணும்னு கூட ஒரு ஜென்ரல் அறிவு கூட இல்லை.
சொல்லு கண்ணு.
ஏங்க இதை விட கேவலம், ஒரு ப்ளஸ் டூ படிச்சவங்கிட்ட போய் ஒரு ரயில்வே ஃபார்மை கொடுத்தா ஃபில் பண்ணிடுறானா, விட்டு அடிக்கிறான், இங்கே பார்க்குறான் இங்கே பார்க்குறான், இதில் என்ன எழுதிக்குதுன்றான்.
எப்போ? இப்ப நான் டிபேட்ல இருக்கேங்கண்ணு, சொல்லு என்னன்னு கேட்கு.
அதுதான் எதே சேனல் இல்லை.
என்னைக்கு வேணும்?
அப்போ இது வந்து ஒரு மனிதனின் அவனுக்குள்ள இருக்கிற ஒரு அடிப்படை விஷயங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்குறது தான்.
இல்லை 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 நாளைக்கெல்லாம் இங்கே நான் இல்லை கண்ணு. நாளை நீங்கள் திங்கக்கிழமை தான் அடுத்து.
ஒருத்தன் வந்து ரொம்ப பாவமா ஒரே ஒரு மாடு வச்சுருக்கிறான், அவனுக்கு ஒரு நாலு மாடு வாங்கி கொடுத்து அவனை பொருளாதாரத்தில் முன்னேற்றது எப்படி குலக்கல்வியை ஊக்குவிக்கிறதாகும்?
திங்கக்கிழமை திங்கக்கிழமைன்னு நீங்கள் முன்ன கூட்டி சொல்லிட்டீங்கன்னா இப்போ
நீங்களும் செய்ய மாட்டீங்க, செய்யறதுக்கு எவனா வந்தாலும் அவங்க குலக்கல்வியை ஊக்குவிக்கிறீங்க.
ஐயா ஒரே ஒரு சந்தேகம் ஐயா ஒரே ஒரு சந்தேகம்.
என்ன டிஃபெக்ட் இருக்குன்னு ஐயா சொல்லட்டும்.
காலங்காலமா ஒருத்தர் வந்து ஒரு தொழிலை வந்து செஞ்சுட்டு வர்றாரு, அவருக்கு வேற எதுவும் தொழில் தெரியாது. அவர் வந்து தொழில் ரீதியா வந்து அப்டேட் பண்றதுக்காக ஒரு நிதியா தானே இது இருக்கு. என்ன பிரச்சனை ஆகல உங்களுக்கு?
சார் நீங்க சார் நீங்க முதல் தலைமுறை படிச்சுட்டு வந்திருக்கோன்னு சொல்றாங்கல்ல, அவங்க அப்பா எல்லாம் படிச்சவனா?
தம்பி
என்ன ஐயா?
தம்பி இங்க பாரு, நான் பேசும்போது என்னிட்ட மட்டும்
எங்கேயாவது வந்து காடு கையில வேலை செஞ்சவங்களுக்கு தானே சார்?
சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
கேளு. இது வந்து இந்த குலக்கல்வி திட்டம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம்
யாருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எத்தனை வயசு ஆட்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
எத்தனை வயசு ஆளுக்கு தராங்க?
இளைஞர்களுக்கு தான், சரியா?
ம்
இளைஞர்களை படிக்கிற இளைஞர்களை
காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வா, உனக்கு செருப்பு தைக்கிறது எப்படி சொல்லி தரேன், கல் உடைக்கிறது எப்படி சொல்லி தரமா வந்துருவானா?
ஆமா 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 காலேஜில் காலேஜில் ப காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்ல, படிச்ச இளைஞர்கள் இருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்க இளைஞர்கள், மற்ற இளைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம் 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 விருப்பப்பட்டவங்க போறாங்க.
இந்த விருப்பப்பட்டவன் போறான் போலன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நாங்க நாங்க இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், நாங்க அப்படி.
நீங்க
ஆமா, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் நாங்க.
நீங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லுவீங்க, அதை நாங்க கேட்டு இருக்கணும்.
அப்படி எல்லாம் இல்ல. எங்க மக்களை வந்து முட்டாளாக்கி நீங்க ரோட்ல வந்து அவன் போடா நீ போய் ஆசாரி வேலை பண்ற.
முட்டாள் தான் ஐயா, உங்களை ஆட்சி அமர வச்சிருக்கோம்ல.
ஆஹ் ஆமா ஆமா, முட்டாள் தான்.
சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒரு பையன் வந்து போக முடியுமா அந்த வேலைக்கு?
தம்பி இங்க பாரு தம்பி, நாங்க வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் உயர்த்தணுங்கிற பிளான்ல தான் நாங்க வேலை பண்றோம்.
என்ன நீங்க இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஏ என்ன நடவடிக்கை?
ஆனா ஒண்ணு சொல்லுங்க.
எங்க திராவிட மாடல் ஆட்சி, எங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் எங்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு அப்புறம் எத்தனை ஐபிஎஸ், எத்தனை ஐஏஎஸ், எத்தனை டாக்டர், எத்தனை இன்ஜினியர்ஸ் பாட்டாளி மக்கள் வகையில இருந்து வந்திருக்காங்க.
எப்படி தெரியுமா
பட்டியலின மக்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு விழுக்காடு இன்னைக்கு அவங்க தான் டாக்டர்ஸ். தெரியுமா உனக்கு?
ம்
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு விழுக்காடு இன்ஜினியர்ஸ்.
ம் இதெல்லாம் திமுகவுக்கு மட்டும் சம்பந்தமுடைய ஒண்ணு இல்ல.
அவங்க எல்லாமே படிச்சு இன்னைக்கு அரசு அலுவலகங்களை பூரா அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. எது
உங்க அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்துல படிக்கிறாங்க, அடுத்த அஞ்சு வருஷம் காலத்துல ஆட்சி காலத்துல சும்மா இருக்காங்களா?
இங்க பாரு, இது வந்து அறுபத்தி ஏழுல இருந்து நாங்க ஆண்டான்னா ஏடிஎம்கே ரெண்டும் ஒண்ணுதான்.
ம் ஏடிஎம்கே ஆண்டான்னு. ம்
எங்க திராவிட மாடல் ஆட்சி இது, இது பூராமே திராவிட ஆட்சி தான்.
ம்
எங்க ஆட்சியில வந்து மக்கள் வந்து அவங்க இன்னைக்கு வேலை வாய்ப்பு கல்வியில உயர்த்தி இருக்கோம், அறிவாற்றல்ல உயர்த்தி இருக்கோம்.
ம்
அப்படிப்பட்ட மக்களை இருக்கும்போது நீ போய் தச்சு வேலை பாரு, நீ போய் கல் உடைக்கிற வேலையை பாரு.
நீங்க உயர்த்தி இருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி உயர் அதிகாரிகள்லாம் வந்து வேறு வேற்று மாநிலத்தரா இருக்காங்களா? அது ஏன் ஐயா முக்கிய பதவிகள்ல?
என்ன இருக்காங்க? முக்கிய பதவியில பா பாப்பா இருப்பான்.
ம்
பாப்பானுக்கு அடுத்து யார் இருக்கா? பட்டியலின மக்கள் தான் இருக்கா.
பாப்பான் எதிர்ப்பு சொல்லிட்டு எல்லாரும் கூவிட்டு இருந்ததெல்லாம் என்ன கதை?
ஏ இங்க பாரு, பாப்பான் வந்து நம்பர் ஒன், நம்பர் டூ பட்டியலின மக்கள்.
ம் ம் ம்
அதை மொத புரிஞ்சுக்கோ. சோ மற்றவங்க தான் அடுத்த அடுத்த கம்யூனிட்டி ஆட்கள் பதவி பொறுப்புல இருக்காங்க.
அப்ப நீங்க தான் பார்ப்பனர் உயர்றதுக்கும் ஊக்குவிக்கிறீங்க சொல்லலாமா?
நாங்க பாப்பானை நாங்க உயிர் விக்கல. ஒன்றியத்துல வரக்கூடிய அத்தனை அரசும் அவங்களுக்கு தான் வெந்தாமரை வீசுது.
சார்? பாருங்க, இந்த திட்டம்
ஒன்றியத்துல யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க எல்லாம் பார்ப்பனர்.
சார்
காரணம் என்னன்னா, அவன் வந்து ஓபிசியில வந்தா இதுல அவன் வந்து இதுல வந்தா கூட, அப்ப உயர் ஜாதி வகுப்புல வந்தா கூட அவனுக்கு தான் எல்லாமே அமையுது. என்ன காரணம்னா பரீட்சையில அவன் அதிகமா.
இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் சரியில்லைங்களாமா?
ஆமா சிஸ்டர் சரின்னா அவன் அவன் வர்ணத்தை தாண்டவுடனே அங்க இருக்க அதிகாரி பூரா அவனுக்கு சப்போர்ட் பண்றான்.
சார் சும்மா எதனா கதை விட்டுன்னு இருப்பாரு.
என்ன இது பண்றான்? என்னது பூராமே அவன் வர்ணத்தை தான் ஆதரிக்கிறான், அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றான்.
இத்திட்டம் சார் இருங்க இருங்க
அதனால இங்க பாரு, அண்ணாமலை என்ன பண்ணாரு?
சார் இருங்க.
அண்ணாமலை ஃபெயிலு ஐபிஎஸ்ல.
ஆ
அண்ணாமலை ஃபெயில் ஆனவரை பாஸ் பண்ணி எதுக்கு விட்டா?
ஆமாம், இவர் இவர் தான் பரீட்சை இவர் தான் எக்ஸாம் பேப்பரை திருத்தினார்.
அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால பாஸ் சும்மா அதெல்லாம் எனக்கு அவருடைய பேப்பர் முதல் கொண்டு எல்லாமே பார்த்தாச்சு.
இவருங்க இந்த கண்டிஷன் இத்திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் உள்ள கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள கைவினைஞர்கள் மற்றும் கைவினை தொழிலாளர்களுக்கு பயனளிக்கும்.
சும்மா இருங்க.
முதற்கட்டமாக பின்வரும் பதினெட்டு பாரம்பரிய தொழில்கள் திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படுகின்றன. அதான் நான் ஏற்கனவே சொன்ன பதினெட்டு. பி எம் விஸ்வகர்மா யோஜனாவின் பலனை பெறுவதற்கான தகுதி விண்ணப்பத்தில் இந்திய குடிமகனாக இருக்கணும். ஒன்று, விண்ணப்பதாரின் வயது பதினெட்டு வயதுக்கு மேல் ஐம்பது வயதுக்குள்.
ஐம்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் வேலை கிடைக்காம இருப்பாரு
ஆஹ் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தன் இருக்கான், அவன் ஏதோ ஒரு தொழில் செஞ்சுக்கிறான், அவனுக்கு தெரிஞ்ச தொழிலை, அவனுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்து அவன் தொழிலை இம்ப்ரூவ் பண்றதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இல்லையா? இந்த விஷயத்துல வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்க போகுதுன்னா, முதல்ல
இப்போ இதுல யாராவது ஃப்ரெஷர்னு போட்டிருக்கா?
இல்ல
ஒரு பதினெட்டு வயதுல இருந்து ஒரு முப்பது வயதுக்குள் அப்படின்னா அவன் எங்கன்னா வேலை தேடுவான் சார். அவனுக்கு வந்து ஏப்பா எங்கன்னா வேலை தேடுவான், அவனை போய் செருப்பு தைக்க சொல்றீங்க.
இல்லையா, இதுல இந்த விஷயத்துல வந்து உங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பொதுவா வந்து சோசியல் மீடியா நான் பார்த்ததை சொல்றேன், இப்படிதான் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பாங்க, ஆனா வந்து அந்த திட்டத்தை வந்து நம்ம ஆளுங்களா பார்த்து வாங்கிட்டாங்க அப்பனா ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து உங்க மேல வைக்கிறது. திமுக காரங்களா பார்த்து நிதி வந்து கொடுப்பீங்களா?
அறிவுங்கிறது இருக்கா உனக்கு?
நான் சொல்ல, பொதுவா பேசு.
இந்த திட்டமே வந்து இது மாநில அரசுக்கு சம்பந்தப்பட்டது இல்ல, இது ஒன்றிய அரசினுடைய திட்டம்.
அதான் ஐயா எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்பு. ம்
ஒன்றிய அரசு இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கு.
நான் வந்து பட்டியலை ரெடி பண்ணி தரேன், இந்த ஆளுங்களுக்கா பார்த்து கொடு.
அந்த இங்க பாரு, அப்படியெல்லாம் இதை பண்ண இயலாது. இது என்னன்னா ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு.
ம் ம்
ட்ரைனிங் ப்ரோக்ராம் வித் ஸ்டைபண்டோட ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுப்பான்.
நல்ல விஷயம் தான் இல்ல?
ஏற்கனவே ஏய் லூசு, இன்னொரு திட்டம் ஏற்கனவே இப்ப இல்ல, அது ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்குது.
இல்ல நல்ல விஷயமா இல்லையா?
பிரதமர் அவாஸ் யோஜனாங்கிற மாதிரி ஒரு திட்டம் ஒண்ணு இருக்கு.
ம்
அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா மாசம் ஸ்டைஃபண்ட் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்ட்.
ம்
அதுல போய் நீ எந்த விதமான கைத்தொழில் வேணாலும் கத்துக்கிடலாம்.
ம்
கத்துக்கிட்டேன்னா உனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்ல லோன் கொடுக்குறான் அந்த திட்டத்துல.
ம் நல்ல விஷயம் தானே,
அந்த
ஏங்க ஏங்க
ஆதரிப்போம்.
எது பிரதமருடைய திட்டம்ப்பா, அது இருக்கு.
ஏங்க ஏங்க ஏங்க
அதனாலதான் ப்ராப்ளம் உங்களுக்கு. இதுவே உங்க கலைஞர் அவர்களின் திட்டம்னா ஓகே இருப்பீங்க
இல்ல இல்ல ஏங்க
லூசா நீ, நான் என்ன சொல்றேங்கிறத கேட்காம என்ன பேசுற?
இல்லையா? நம்ம தலைவர் பேர்ல
ஐயா பேசாதீங்க, இருங்கய்யா, இருங்க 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 இருங்க.
ஏங்க ஏற்கனவே பிரதமருடைய திட்டம் இருக்கா இல்லைங்களாங்க அவர் பேர்ல?
அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு அறிக்கை வெளிவந்தது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர் விருதுநகர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டத்தில் இதுவரை ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு பயனாளிகள் பதிவு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. எவ்வளவு பேரா? ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு பேர். ஏன் இவன் போனான்?
ஏன் போனான்னா அவன் பிஜேபி காரன் போயிருப்பான்.
திருப்பி
எல்லாம் பிஜேபி காரன் எடுப்பு, அவன் போயிருப்பான்.
ம்
இங்க பாரு கண்ணு, நீங்க ரொம்ப பேருக்கு இது தெரியுமா தெரியலையான்னு தெரியல.
சொல்லுங்க.
பிரதமருடைய அந்த அவாஸ் யோஜனாங்கிற திட்டம் இருக்கு.
சார். நீ விருப்பப்படுறவங்க இதுல அப்ளை பண்றான் சார்.
ஏன் இரியா, அதுல என்னென்ன இருக்கு தெரியுமா? முப்பது விதமான கைத்தொழில் இருக்கு.
பதினெட்டு.
பதினெட்டா?
ஆமா.
இதுலதான் பதினெட்டு, அதுல பதினெட்டு இல்ல.
ஆ ஆ
முப்பது விதமான கைத்தொழில், ஏசி மிஷின் ரிப்பேர்ல இருந்து மொபைல் ரிப்பேர்ல இருந்து எலக்ட்ரிஷியன் ஒர்க்ல இருந்து அது எல்லாமே இருக்கு.
ஏங்க அது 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 எம்எஸ்எம்இ அது வேறங்க
அதுல ஸ்டைஃபண்டே ஐயாயிரம் ரூபா கொடுக்குறான். ஆறு மாசம் ட்ரைனிங் போனா ஐயாயிரம் ரூபா ஸ்டைஃபண்டோட ஆறு மாசம் ஆறு மாசம் புடிச்ச உடனே அஞ்சு லட்ச ரூபா வீது அந்த சர்டிபிகேட்டை வாங்கிக்கிட்டு பேங்க்ல கொண்டு கொடுத்தா அஞ்சு லட்ச ரூபா லோன் தர்றான்.
சார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுல
புரியுதா? ஏன் அந்த திட்டம் நல்ல முறையில செயல்படுத்த வேண்டியதானே? அதை விட்டுட்டு என்ன மஸ்துக்கு இதுக்கு வர்ற? அப்ப நீ வந்து ஜாதிய அடிப்படையை கொண்டுட்டு வர்றியா இல்லையா குலக்கல்வி திட்டத்தை? ஏன் அந்த திட்டத்தை ஆதரிக்க வேண்டியதானே?
ஐயா? உங்களுக்கு என்ன வயசு ஐயா?
அஞ்சு லட்சம் பெருசா மூணு லட்சம் பெருசா?
உங்களுக்கு என்ன வயசு
அஞ்சு லட்சம் பெருசா மூணு லட்சம் பெருசா? ஆயிரம் பெருசா ஐயாயிரம் பெருசா? அதுவும் இப்ப ஏற்கனவே இப்ப காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் தானே. அந்த திட்டம் இப்ப நடைமுறையில இருக்கு. நானே கொஞ்ச நாள் ட்ரைனிங் எங்க காலேஜ்ல வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து அனுப்பிச்சு சர்டிபிகேட்லாம் வாங்கி கொடுத்தோம்.
என்ன ட்ரைனிங் கொடுத்தீங்க?
சரியா?
ஐயாவுக்கு என்னன்னா, ஐயாவுக்கு எழுபது வயசு ஆகி போச்சுல, இதில் அப்ளை பண்ண முடியாது
ஆகையினால நான் அப்ளை பண்ண முடியாது. எல்லா பேத்துக்கும் எங்க காலேஜ்ல எங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் அடிஷ்னல் அது என்னென்ன தொழில்மோ எது அப்படி இல்லப்பா,
காங்கிரஸ்னால அப்ளை பண்ண விட்டீங்க. காங்கிரஸ் வந்து திட்டத்தை கொண்டு வந்தனால அப்ளை பண்ண விட்டீங்க.
ஐயா. ஒரு
இது நல்ல திட்டம்ப்பா. இங்க பாரு,
காங்கிரஸ் கொண்டு வர எல்லாமே நல்ல திட்டம் ஐயா, ஏத்துக்கிறோம்.
இங்க பாரு, இது ஐயாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்டு.
ம் ம்
ஐயாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்டுன்னா அவன் வெளியூர்காரன் கூட வந்து ஒரு லாட்ஜில் தங்கி
டெய்லி ஐயாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்ட், ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்ட்,
ஐயா இது ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயா?
ஐயாயிரம் ரூபாய் இல்லப்பா, மாசத்துக்கு ஐயாயிரம்.
இது ஒரு நாளைக்கு ஐநூறு, ஒரு மாசத்துக்கு. இது ஒரு இது ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயா?
மாசத்துக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் ஐயா.
ஒரு மா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா. நீ இந்த இது இது இருக்குல்ல, இந்த கூட, அது கூட தான் இருநூறு ரூபா.
எது
என்ன கூட
என்ன கூட புரியலையே.
அதான்ப்பா வேலை, இந்த பெண்கள்லாம் வேலைக்கு போறாங்கல்ல, மண் சுமக்கிறதுக்கு போறாங்கல்ல,
ஐயா? ஐயா நூறு நாள் வேலை சொல்றாரு
நூறு நாள் வேலை திட்டம்.
நூறு நாள் வேலை திட்டம், அது கூட தான் ஜாஸ்தி வரும்.
ம்
ஒரு
ம்
ஏங்க.
நாளைக்கு இருநூறு ரூபானா என்னாச்சு?
அது கூப்பிட்டாதாங்க வேலை, அது கூப்பிட்டாதாங்க வேலை. இது வந்து ஒரு தொழிலை கத்துக்கின்னு அவன் லோனை வாங்கிட்டு சொந்தமா கூட பண்ணலாம்ல.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
சரி ஐயா, இல்ல
இங்க யாரும் கையை பிடிச்சி கன்ஃபார்ம் உன்னை வந்து நீ செய்யணும்னு சொல்லல.
இங்க பாரு, இந்த திட்டத்துக்கு அந்த திட்டம் பெஸ்டா, இந்த திட்டம் பெஸ்டா? நான் என்ன கேட்கிறேன்,
ஏ அதுவும் பெஸ்ட் தான், இதுவும் பெஸ்ட் தான்.
ஏதோ ஒண்ணு இப்ப கரண்ட்ல ஒரு விஷயம் வருது, நல்ல விஷயம் வந்து ஆதரிப்போம்.
இது குலக்கல்வி திட்டத்தினுடைய பேஸ் விதைப்பாது, விதைய போடுறான்டா.
இப்போ இருங்க ஏங்க ஏங்க
நீங்க ஏன்டா புரியாம இருக்கீங்க? கல் தமிழன் பூரா இப்படியே புரியாம புரியாம தான் அடிமையாவே வாழ்ந்து சாகுறீங்க.
ஆல்ரெடி உங்களால
புரிஞ்சுக்கோங்க, நாங்க சொல்றதாவது கேட்டு தொலைங்க.
டேய் சொந்தம்
இது விதை போடுறான், விதைய போடுறான். விஸ்வகர்மாங்கிற திட்டத்தை கொண்டு விதைய போடுறான்.
ஏன் வேலை போடணும்? ஆல்ரெடி உங்க மூலமா தான் இங்க வேறு வந்துருக்காங்களே.
அதே விஸ்வகர்மாங்கிறது என்ன தெரியுமா? அந்த விஸ்வகர்மாங்கிற பே இவன் திட்டம் அந்த இதுல பேர்ல வச்சிருக்கான். ஆனா விஸ்வகர்மாங்கிறவங்க வந்து ஆசாரியார வந்து தங்கம் பொண்ணு நகை வியாபாரம் செய்யறவங்க, சாமி செலவு செய்யறவங்க, இவங்களுக்கு பேர் தான் விஸ்வகர்மா.
ஐயா விஸ்வகர்மான்னா பொதுவா ஆச்சாரின்னு அர்த்தம்.
அதே விஸ்வ
அவர் அவர் பொற்கொள்ளரா இருப்பாரு,
ஆச்சாரி அது அது இல்ல இல்ல விஸ்வகர்மா பொற்கொள்ளருக்கு தான் அது விஸ்வகர்மா திட்டம். மொரார்ஜி தேசாய் இருக்கும்போது இருங்க சார்.
கை வேலை இளைஞர்கள் திட்டம்.
மொரார்ஜி தேசாய் இருக்கும்போது தங்கத்தை வந்து ஒழிச்சாரு, சரியா? அப்ப தங் உங்களுக்கு மானியம் கொடுக்கணுங்கிறதுக்காக அரசு பணியில இவங்களுக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டது, அவங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்டது, வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கப்பட்டது விஸ்வகர்மா மக்களுக்கு.
ம்
அதெல்லாம் இப்ப இது வந்துருச்சுன்னா ஜீரோ.
சரிங்க ஐயா.
புரிஞ்சுக்கோங்க. பல திட்டங்கள் இருக்குப்பா.
அது வந்து அந்த
இதெல்லாம் யோசனை.
ஐயா
திரு மூர்த்திக்கு இதை தெரியறதுக்கு சான்சஸ் இல்ல.
அந்த விஷயத்தை ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. அந்த
இன்னும் மொரார்ஜி தேசாய் காலத்துல இதை கொண்டு வந்தது அவருக்கு தெரியுமா?
சரிங்க ஐயா, இதை இதோட நிறுத்திக்கலாம்.
நான் என்ன சொல்றேன்னா
இறுதியா ஒரே ஒரு கொஸ்டின், தம்
ஆஹ்
ஐயா, இப்போ ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு பேர் சேர்ந்துருக்காங்களா, அவன்லாம் முட்டாளாங்க.
அவன் தான் பிஜேபி காரன், நான் தான் பாக்குறேன்ல.
நீங்க பாத்தீங்களா?
உறுப்பினரை வச்சிருக்காங்களா?
என்ன நீங்க திமுக மாதிரியே நினைச்சிட்டீங்களா? ஏதாவது திட்டம் பண்ணா எல்லா கட்சிகள்லாம் உள்ள பூத்துங்கப்பா.
ஆமா ஆமா, இது பூரா திமுக காரன் தான் பாரு.
சரிங்க ஐயா, இதை தொடர்ந்து இது இறுதியா ஒரே ஒரு கேள்வி.
அந்த தான் பாருங்க, தாமரை தான்.
இங்க வந்து இங்க ஒரு தமிழ் குழவர்னு சொல்லிட்டு ஜாதி சண்டை வாங்க முடியாதோ?
எதுப்பா தமிழ் குலவரா குயவரா?
தமிழ் குழவர்கள் சொல்லிது, குழவர்கள் சொல்லிது, குயவர் சாரி.
குயவர் தானே அவங்களுக்கு தமிழ் குயவர்.
ம் தெலுங்கு குலவா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி சண்டை வாங்க முடியுமா?
டேய் இங்க பாரு, இங்க பாரு, குலாலான்னு சொன்னாலே தெலுங்கு வார்த்தை தான், சரியா?
இதுதான் உங்க தமிழர் எதிர்ப்பா? ஆஹ் அதான் அப்படிதான் ஜாதி சண்டை வாங்க முடியும்.
குயவர்ங்கிறது இங்க கிடையாது. அந்த குயவருக்கு என்ன அது கொடுத்துருக்காங்க தெரியுமா? இங்க இந்த நான் இப்ப நம்ம இவர் இருந்தார்ல, நம்ம அதிமுக அவைத்தலைவராக இருந்தார் பாருங்க,
என்ன கொடுத்துருக்காங்க?
இந்த வெள்ளக்கூடத்துல இருந்தாரா?
ஆஹ் வெள்ள முடிக்காரரு.
ம்,
அவருக்கு என்ன ஜாதி?
அவர் குயவர் தான்.
குயவர். ஆனா அவருக்கு வே வேற அவர்
மண்பாண்ட தொழிலாளர் சங்கம்னு இப்போ கூட பெருசா வச்சு ஆமா.
இப்ப வச்சிருக்காங்க. இல்ல குயவர்னு சொல்ல மாட்டாங்க அவங்க, வேளாளர்.
ஆ
ம்
வேளாளர்னு தான் பட்டம். வேளாளர்ங்கிற ஜாதி சான்று தான் இப்ப வாங்க இயலும். இப்ப அவங்களுக்கு குயவர்னு கிடையாது, வேளாளர்னு.
மூர்த்தி சார், இந்த விஷயம்
ஏற்கனவே அப்பயே எம்ஜிஆர் காலத்திலேயே அவங்க போராடி அப்ப அவைத்தலைவரா இருந்தாரு அவங்க ஜாதியை சேர்ந்த ஒரு குயவர்.
ம்
அந்த அவர் தான் அப்ப இதா இருந்தாரு. அவர் இவரு எல்லாம் பாட்டெல்லாம் கூட சினிமா பாட்டெல்லாம் கூட எழுதியிருக்காரு, சரியா? அவர் இருக்க காலத்துலதான் இவங்களை வந்து வேளாளர்னு மாத்தி அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணது.
சரி, நான் என்ன சொல்றேன் ஐயா,
இதெல்லாம் சரித்திரம்ப்பா, இதெல்லாம் எழுபத்தி ரெண்டு
மூர்த்தி சார், இறுதியா உங்க பதிவு என்ன இந்த விஷயம்?
அதாவது
எழுபத்தி மூணுல நடந்தது. அவருக்கு என்ன தெரியும்?
ஏ ஆமா ஆமா, அவருக்கு என்ன
அவர் பிறக்கவே இல்லைன்றீங்களா?
ஆஹ் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் தாமரை பூ தெரியும், அந்த தூரு தெரியும் பாக்குறதுக்கு
தெரியும், என்ன தெரியும்?
சார், எங்க தமிழ் குழவர்களே வந்து தமிழ்ல ஜாதி சண்டை வாங்க முடியாம இருக்கு, தமிழர் சொல்லிட்டு அது ஏன்
பல பலன்னு.
இல்ல, அதாவது இப்போ ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரை இசை வேளாளர்கள் அப்படின்னு கலைஞர் மாத்தி கொண்டாருன்னு சொன்னாங்க.
சார்?
அவர் சாதி அவரே மாத்திக்கினாருன்னு. இசையை வேளாண்மை பண்ண முடியாது, பண்ணி இசைக்கத்தான் முடியுமே தவிர அதை வேளாண்மை பண்ண முடியாது. அந்த மாதிரி கேட்டா மாத்தி விட்டு போங்களேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கிளாசிபிகேஷன் மாத்துறது சட்டமன்றத்துல தீர்மானம் போடணும், நாடாளுமன்றத்துல தீர்மானம் போட்டு தான் மாத்த முடியும்.
நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க, நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க ஐயா.
ஆ பண்ணுவோம் பண்ணுவோம்
ஒரு காலம் அவன் தமிழ் இருந்தாலும் அவன் பேரை மாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன?
பண்ணுவோம் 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 பண்ணுவோம்.
சரிங்க,
நீங்களே இப்போ திராவிடர் தெலுங்கு தெலுங்கு என்ன குழப்பி குழப்பி கடைசியில ஈக்குவல் டு தமிழர்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ்.
ஆமா, அந்த மாதிரி ஏதாவது மாத்தி விடுங்க ஐயா.
சரிங்க,
மாத்தலாம் மாத்தலாம் மாத்தலாம்.
பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக முடிச்சு நேரத்தை முக்கிய நன்றி.